மரியள் சகோதரியாகிய கிராமத்தில் லாசரு என்னும் கர்த்தருக்கு பூசி தன் தலைமயிலால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரிய சகோதரனாகிய லாசரு வியாதியாக இருந்தான் அப்பொழுது அவனுடைய சகோதரிகள் என்று சொல்லு ஆள்ியாதி மரணத்துக்குவாயல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார் ஏசு வார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியனிடத்திலும் ராசரவனிடத்திலும் அன்பாக அவன் யாதியாக இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் இரண்டு நாள் தங்கினார் அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி நாம் மறுபடியும் யூதயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார் அதற்கு சீஷர்கள் ரவி இப்பொழுதுதான் யூதர் உண்மை கல்லறிய தேடினார்களே மறுபடியும் நீ அப்பிடத்திற்கு போகலாமா என்றார்கள் இயேசு பிரதி உத்தரமாக பகலுக்கு பனிரண்டு மணி நேரம் இல்லையா ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியினால் இடரமாட்டான் ஒருவன் இரவிலே நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடியினால் இடருவான் என்றார் இவைகளை அவர் சொல்லி பின்பு அவர்களை நோக்கி நம்முடைய சிநேகிதனாகிய லாசிறு நித்திரையடைந்திருக்கிறான் அவனை எழுப்பப் போகிறேன் என்றான் அதற்கு அவருடைய சீஷர்கள் ஆண்டவரே அடைந்திருந்தால் சுகமடைவான் என்றார்கள் இயேசுவானவர் அவனுடைய மரணத்தை குறித்து அப்படி சொன்னார் அவர்களோ நித்திரை செய்து இழைப்பாருகிறது குறித்து சொன்னார் என்று நினைத்தார்கள் அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி லாசரு மறித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி நான் அங்கு இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் ஆகிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன் இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் அவர்கள் என்றான் அப்பொழுது எனப்பட்ட மற்ற நோக்கி அவரோடே கூட மறிக்கும்படி நாமும் போவோம் என்றான் இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு நாலு நாளாயிற்று கண்டார் பெத்தானியா ஊர் எருசலேமுக்கு சமீபமாய் ஏறக்குறைய இரண்டு மைல் தூரத்தில் இருந்தது யூதரில் அநேகர் மார்த்தாள் மரியாள் என்பவர்களுடைய சகோதரனை குறித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவர்களிடத்தில் வந்திருந்தார்கள் இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள் மரியாளோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள் ஏசுவனிடத்தில் வந்து ஆண்டவரே இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மறிக்க மாட்டான் இப்பொழுதும் நீ தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வதேதுவோ அதை தேவன் உமக்கு தந்தர்வார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள் இயேசு அவளை நோக்கி உன் சகோதரன் உயிர்த்திருந்திருப்பான் என்றார் அதற்கு மார்த்தாள் உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் அவளை நோக்கி நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிறேன் என்னை விசுவாசிக்கிறவன் மறித்தாலும் பிழைப்பான் உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எந்தெந்தைக்கும் மறியாமலும் இருப்பான் இதை விசுவாசிக்கிறாயா என்றார் அதற்கு அவள் ஆமாண்டவரே நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமார் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள் இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாய் அழைத்து போதகர் வந்திருக்கிறார் உன்னை அழைக்கிறார் என்றாள் அவள் அதை கேட்டவுடனே சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் வந்தாள் இயேசு இன்னும் கிராமத்துக்குள் வராமல் மாத்தாள் தம்மை சந்தித்த இடத்திலே இருந்தார் அப்போது வீட்டிலே அவளுடனே கூட இருந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த யூதர்கள் மரியாள் சீக்கிரமாய் எழுந்து போகிறதைக் கண்டு அவள் கல்லறையின் இடத்தில் அழுகிறதற்குப் போகிறாள் என்று சொல்லி அவளுக்கு திண்ணிய போனார்கள் இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாகத்தில் எழுந்து என்றாள் அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் ஏசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார் என்றார்கள் கண்ணீர் விட்டார் அப்பொழுது யூதர்கள் இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள் அவர்களின் சிலர் குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாமல் இருக்கும் கூடாதா என்றார்கள் அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறிகளிடத்திற்கு வந்தார் அது ஒரு குகையாயிருந்தது அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார் மறித்தவனுடைய சகோதரியாகிய மாத்தாள் அவரை நோக்கி ஆண்டோரே இப்பொழுது நாருமே நாலு நாளாயிற்றே என்றாள் இயேசு அவளை நோக்கி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பா என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார் அப்பொழுது வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை தம்முடைய கண்களை ஏறெடுத்து செவி கொடுத்தபடியினால் நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன் ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்

அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள் அவர்களில் சிலர் பரிசெயரிடத்தில் போய் இயேசு செய்தவைகளை அவர்களுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசெயரும் ஆலோசனை சங்கத்தை கூட்டி வரச் செய்து நாம் என்ன செய்கிறது இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள் அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் என்றார்கள் ஆசாரியனும் அவர்களை நோக்கி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மறிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றார் இதை அவன் சுயமாய் சொல்லாமல் அந்த வருஷத்துக்கு பிரதான ஆசாரியனான படியினாலேதனங்களுக்காக போகிறார் என்றும் அந்த தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கிறதற்காகவும் மறிக்கப் போகிறார் என்றும் தீர்க்க தரிசனமாய் சொன்னார் அந்நாள் முதல் அவரை கொலை செய்யும்படிக்கு ஆலோசனை பண்ணினார்கள் ஆகையால் அதன் பின்பு வெளியரங்கமா யூதருக்குள்ளே சஞ்சரியாமல் அவ்விடம் பணாந்தரத்துக்கு சமீபமான இடமாகிய எப்பிராயும் எண்ணப்பட்ட ஊருக்கு போய் அங்கே தம்முடைய சீஷருடனே கூட தங்கியிருந்தார் யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாக இருந்தது அதற்கு முன்னே அநேகர் தங்களை சுத்திகரித்துக் கொள்ளும் பொருட்டு நாட்டிலிருந்து எருசலேமுக்கு போனார்கள் அங்கே அவர்கள் இயேசுவை தேடிக் கொண்டு தேவாலயத்தில் நிற்கையில் ஒருவரை ஒருவர் நோக்கி உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது அவர் பண்டிகைக்கு வரமாட்டாரோ என்று கொண்டார்கள் பிரதான ஆசாரியரும் பரிசேகரும் அவரை பிடிக்கும்படி யோசித்து அவர் இருக்கிற இடத்தை எவனாவது அறிந்திருந்தால் அதை அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள் தொடர்ந்து போன்ற இறை வார்த்தைகளை கேட்பதற்கு நம் ஜீசஸ் லீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் கத்தர் உங்களை அவசர் ஆமேன்